சமீபத்திய புல்வாமா தாக்குதலில் இந்தியாவைச் சேர்ந்த 40 ராணுவ வீரர்கள் உயிரிழந்தாங்க. இந்தியா முழுக்க இது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தினது. அதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவைச் சேர்ந்த விமானப்படை பாகிஸ்தானுக்கு தாக்குதல் ஏற்படுத்தி அங்கே மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் இந்திய விமானப்படை வீரராகிய Abinandhan அவர்களை பாகிஸ்தான் கைது செஞ்சாங்க. இது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்தது. இந்த நிலையில் பாகிஸ்தான் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, Abinandhan அவர்களை விடுவிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு பல பேர் மத்தியில் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தது. அது எல்லாத்துக்கும் ஒரு சரியான பதில் கொடுக்குற விதமாக பாகிஸ்தான் பிரதமரான இம்ரான்கான் அவர்கள் இன்னைக்கு ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமைதியே எங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் பேசிய இம்ரான்கான் அவர்கள் அமைதி மற்றும் நல்லெண்ண அடிப்படையில் அபிநந்தனை விடுவிக்க உள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. அமைதியே எங்களுடைய விருப்பம் அப்படின்னும் காஷ்மீர் தொடர்பான பேச்சுவார்த்தையை மீண்டும் நடத்த வேண்டும் அப்படின்னும் வலியுறுத்தியிருக்காங்க பாகிஸ்தான் பிரதமரான இம்ரான்கான் அவர்கள். மேலும் விமானப்படை வீரராகிய அபிநந்தனை பத்திரமாக ஒப்படைக்க வேண்டும் என இந்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில அவரை விடுவிக்கப் போவதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் பேசிய இம்ரான்கான் அவர்கள், தவறான புரிதல்களால் நாடுகள் அழிந்து போயிருக்கின்றன, அதனால் தவறாக புரிந்து கொள்ளப்படும் என்று பயந்தேன். போர் ஒரு தீர்வு அல்ல. இந்தியா ஏதாவது தாக்குதல் நடத்தினால் நாமும் பதிலடி கொடுக்கலாம். நிலைமை கையை மீறி போக விட்டுவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இம்ரான்கான் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இம்ரான்கான் அவர்கள் Abinandhan அவர்களை விடுவிக்க போறதா அறிவிச்சிருக்கக்கூடியதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா Udanadi TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.